டெப்டி கமிஷனர் அவர்களை வருக வருக என்ற நல்ல தருணத்திலே வரவேற்கிறோம்.
நமது அழைப்பிற்கிணங்க இங்கே வருகின்றிருக்கும் மாநில ஆய்வாளர்.
நமது சிறப்பு விருந்தினர் வந்த காரணத்தினால் அவர்களுடைய சிறப்பு உரைக்கு பிறகு, அவர்களை கௌரவித்த பிறகு நமது சங்க நிகழ்வுகளை தொடர்ந்து.
நமது அழைப்பிற்கிணங்க இங்கு வருகின்றிருக்கும் உயர்திரு டாக்டர் ஸ்டாலின் அவர்கள், டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ், காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரி அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக நமது மாநில தலைவர்களும் மாவட்ட தலைவர்களும் மாநில பொதுச் செயலாளர்களும் இணைந்து, கோவை மாவட்ட செயலாளர்கள் இணைந்து அவருக்கு நினைவு பரிசும் அவருக்கு மரியாதையும் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அப்படியே இங்கே பார்க்கலாங்க சார். சார்.
அவருக்கு கோவை மாவட்ட தலைவர் பூங்கொத்து கொடுத்து, கோவை மாவட்ட தலைவர், துணைத் தலைவர் உதயா அவர்கள், மாவட்ட செயலாளர் முகேஷ் அவர்கள்.
சார், அப்படியே இங்கே பார்க்கலாம், இங்கே பார்க்கலாங்க சார். சார், நேரம் நேரம் இருப்போம், நேரம். சார், அப்படியே இங்கே பார்க்கலாம், இங்கே பார்க்கலாங்க சார். ரெடி, அப்படியே இருக்கலாங்க சார். ஒரே நிமிஷம். Thank you sir.
நமது அழைப்பிற்கிணங்க இங்கே வருகை தந்திருக்கும் பீளமேடு எல்லண்டோ E2 police station inspector மதிப்புக்கு மரியாதைக்குரிய கந்தசாமி அவர்களை, ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி. Singanallur range officer Parthiban sir அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். காவலர் வாய்ஸ் பத்திரிகை சார்பாக அவருக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பத்திரிகையாளர் சார்பாக அவருக்கு நினைவு பரிசு ஒன்று வழங்கப்படுகிறது.
சார், அப்படியே இங்கே பார்க்கலாங்க சார். சார், அப்படியே இங்கே பார்க்கலாம், இங்கே பார்க்கலாங்க சார். ரெடி சார். கொஞ்சம் பின்னாடி வரலாம், கொஞ்சம் பின்னாடி வரலாம். ஒரே நிமிஷம். அப்படியே இருக்காங்க சார், அப்படியே இருக்காங்க சார். அப்படியே இருக்காங்க. சரிங்க சார், thank you.
தொடர்ந்து நன்றி, நன்றி, நன்றி.
அப்படியே இங்கே பார்க்கலாம் சார், இங்கே பார்க்கலாங்க. ரெடி. அப்படியே இருக்கலாங்க சார், அப்படியே இருக்கலாங்க. Okay sir, thank you.
நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து எங்களது அன்பான வரவேற்பை ஏற்று இங்கே வருகை தந்து எங்களை பெருமைப்படுத்திய கோவை மாவட்ட டெப்டி கமிஷனர் ஸ்டாலின் ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
இப்போ இங்கே பார்க்கலாங்க மேடம், இங்கே பார்க்கலாங்க. ரெடி. ஓகே, இங்கே பார்க்கலாம், இங்கே பார்க்கலாங்க சார், இங்கே பார்க்கலாங்க. Thank you. அப்படியே இங்கே பார்க்கலாம், இங்கே பார்க்கலாங்க சார். Thank you.
நன்றி. அப்படியே எல்லாம் உட்காருங்க ப்ளீஸ்.
அம்மா கொஞ்சம் மேலே இருக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த கோயம்புத்தூர் ஃபோட்டோகிராஃபர் அண்ட் வீடியோகிராஃபர் அசோசியேஷன் நடத்தும் இந்த கோவா எக்ஸ்போ கண்டினியூவாக 7th years வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த அசோசியேஷன் வந்து நடத்திருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த ஈவெண்ட் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இவ்வளோ வெற்றிகரமாக எல்லா பார்ட்டிசிபென்ட் நிறைய உள்ள பார்த்தீங்கன்னா யங் ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய சின்ன சின்ன பசங்க ரொம்ப ஆர்வமாக நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த கோயம்புத்தூருக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த அசோசியேஷனுக்கு என்னோட வாழ்த்துக்கள், என்னோட நன்றியும் கூட. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோட்டோஸும் ஒவ்வொரு மெமரிஸ். ஃபர்ஸ்ட் எங்கே போனாலும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு, ஏன்னா அதுதான் மெமரிஸ். ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்ம எப்படி இருந்தோம், அந்த அடையாளத்துக்கான ஒரு அடையாளத்துக்கு நமக்கு ஞாபகார்த்தமா இருக்கிறது, இல்லை ஒரு எவிடன்ஸா இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் தான். ஸோ அந்த ஃபோட்டோஸ்க்கு வந்து எப்பயுமே வேல்யூ வந்து அதிகம். அந்த ஃபோட்டோஸ் நீங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள், லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்றதாகட்டும், ஆங்கிள் மாத்துறதாகட்டும், ஒரு சின்ன லைட்டிங்லேயே நிறைய மாயாஜாலம் பண்ணலாம் ஃபோட்டோஸ்ல. ஸோ அது போல விஷயங்கள் வந்து நம்ம எல்லாமே ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஆனா எப்படி ஃபோட்டோ எடுக்கணும், எந்த ஆங்கிள் ஃபோட்டோ எடுக்கணும், எப்படி எந்த பிரைட்னஸ் கூட்டணும், லைட் என்ன பண்ணணும், இது யாருக்குமே தெரியுது கிடையாது. நார்மலாக ஒரு ஃபோட்டோனா கேமரா வச்சு செல்போன் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கும். ஸோ இது போல ஒரு பிளாட்ஃபார்ம், இது போல ஒரு எக்ஸ்போ நடக்கும்போது எப்படி ஒரு கேமரா பெட்டரா யூஸ் பண்ணலாம், ஒரு மனுஷனை எவ்வளவு அழகழகா படம் பிடிக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த யங் ஜெனரேஷன் இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாருக்கும் ஒரு சொல்லி கொடுக்கறது, ப்ளஸ் வந்து அந்த டெக்னாலஜி பத்தி அவங்க அறிஞ்சிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த வீடியோகிராஃப் அண்ட் போட்டோகிராஃப் அசோசியேஷனுக்கு வந்து மீண்டும் என்னோட நன்றிகள். ஸோ எனக்கும் வந்து இது போல அது மட்டும் இல்லாம என்னென்ன கேமராஸ் இப்போ புதுசாக அட்வான்ஸ் டெக்னாலஜி என்னென்ன இருக்கு, வீடியோகிராஃபர் என்னென்ன இருக்கு, ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மக்களுக்கும் இல்லை இப்போ இருக்க இளைஞர்களுக்கும் ஒரு அறிமுகப்படுத்துகிற ஒரு எக்ஸ்போவா இந்த எக்ஸ்போ இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ மீண்டும் நீங்கள் இது போல வந்து ஆல் இந்தியா லெவலில் மீண்டும் மீண்டும் இதேமாரி வந்து வருடந்தோறும் இந்த எக்ஸ்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும். அதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். Thank you so much.
Thank you sir, thank you very much. ஒரு ஃபோட்டோகிராஃபி பற்றி உங்களுடைய துறையும் மீறி இவ்வளவு விரிவாக பேசுவீங்கன்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. லைட்டிங்லேருந்து ஏங்கிள் வரையும் எல்லாமே பேசிட்டீங்க. ரொம்ப thanks sir. எங்கள் துறையை பற்றி நீங்களும் தெரிஞ்சிருக்கீங்கிறது எங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்கு. தொடர்ந்து நன்றி உரையை வழங்க நமது இணைச் செயலாளர், கோவை மாவட்ட சங்கத்தின் இணைச் செயலாளர் கிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மதிய வணக்கம்.